குர்ஆனை எளிதில் கற்றிட இன்றே இணையுங்கள். Check link in the description below.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன் அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் ஸய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹுல்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பாத். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செய்திகளில் மிகவும் உண்மையானது அல்லாஹ்வுடைய வேதமாகும். நடைமுறையில் மிகவும் சிறந்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நடைமுறையாகும். காரியங்களில் மிகவும் தீயது மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவாக்கப்பட்டவைகளாகும். புதிதாக உருவாக்கப்பட்டவைகள் அனைத்தும் பித்அத்தாகும். ஒவ்வொரு பித்அத்தும் வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடும் நாளை நம்மை நரகில் கொண்டு போய் சேர்க்கும். சென்ற காணொளியில் ரமலானை நோக்கி என்ற தலைப்பில் ரமலான் மாதத்தின் சிறப்பினையும் நோன்பின் சிறப்பினையும் பார்த்தோம். அதனைத் தொடர்ந்து தொடர் உரையாக இன்றைய பதிவிலும் ரமலான் மாதத்தின் சிறப்பை பார்க்க இருக்கின்றோம் இன்ஷா அல்லாஹ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ரமலானுடைய கடைசி பத்தில் ஒற்றைப்படை இரவுகளில் லைலத்துல் கத்ரை தேடுங்கள் என்று கூறினார்கள். லைலத்துல் கத்ர் என்றால் என்ன? கண்ணியமிக்க இரவு. அல்லாஹ் தன் திருமறை குர்ஆனில் அத்தியாயம் 97 சூரத்துல் கத்ரில் லைலத்துல் கத்ர் பற்றி கூறுகிறான். இன்னா அன்ஸல்நாஹு ஃபீ லைலத்தில் கத்ர். நாம் இதை, இந்த குர்ஆனை, எப்படிப்பட்ட குர்ஆன்? மனிதர்களுக்கு நேர்வழி காட்டியாகவும் தெளிவான சான்றுகளை எடுத்து கூறியும் நன்மை தீமைகளை பிரித்தறிவிப்பதுமான அல் குர்ஆனை அல்லாஹ் எப்போது இறக்குகிறான்? லைலத்துல் கத்ர், கண்ணியமிக்க இரவில் இறக்குகிறான். மேலும் கேட்கிறான், வமா அதுராக்கிய மா லைலத்துல் கத்ர். லைலத்துல் கத்ர் என்றால் என்ன என்று அல்லாஹ் கேட்கிறான். பிறகு அவனே பதிலும் கூறுகிறான், லைலத்துல் கத்ரி ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர். அது 1000 மாதங்களை விட சிறந்தது என்று அல்லாஹ் கூறுகிறான். இப்போது நம்மால் 1000 மாதங்கள் தொடர்ந்து நல்ல அமல்களை மட்டும் செய்ய முடியுமா? இந்த ரமலான் மாதத்தின் மட்டும் நாம் செய்யக்கூடிய அந்த அமல்களை பெரிய விஷயமாக நமக்கு இருக்குகிறது.
ஆனால் 1000 மாதங்கள் செய்யக்கூடிய அந்த 1000 மாதங்கள் நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த நன்மையை அல்லாஹ் ஒரு இரவில் வைக்கிறான். அதுதான் லைலத்துல் கத்ர். மேலும் அந்த இரவை பற்றி அல்லாஹ் கூறுகிறான், தனசலுல் மலாயிகத்து வர்ரூஹு ஃபீஹா பிஇத்னி ரப்பிஹிம் மின் குல்லி அம்ர். அதில்தான் வானவர்களும் ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவர்களும் தன்னுடைய இறைவனின் கட்டளைப்படி ஒவ்வொரு காரியத்துடனும் இறங்குகிறார்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான். மேலும் அந்த இரவை பற்றி அல்லாஹ் கூறுகிறான், சலாமுன் ஹிய ஹத்தா மத்லஇல் ஃபஜ்ர். அந்த இரவு அமைதியாக இருக்கும். எதுவரை அமைதியாக இருக்கும்? ஃபஜ்ர் வரை, அதிகாலை வரை அந்த இரவு அமைதியான இரவாக இருக்கும் என்று அல்லாஹ் கூறுகிறான். நாம் அப்படிப்பட்ட அந்த இரவில் நாம் அதிக அதிகமான நல்ல அமல்களை செய்து இறைவனுடைய திருப்பொருத்தத்தை பெற வேண்டும். சில மக்களிடையே ரமலானுடைய 27வது அன்றுதான் லைலத்துல் கத்ர் என்று நினைத்து கொண்டு அந்த நாள் மட்டும் அதிகமான அமல்களை செய்யக்கூடிய மக்களாக இருக்கிறார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானுடைய கடைசி பத்தின் அனைத்து ஒற்றைப்படை இரவுகளிலும் லைலத்துல் கத்ரை தேடுமாறு கூறினார்கள். அல்லாஹ் நோன்பாளிகளுக்கு சகருடைய உணவை உண்ணுங்கள் என்று கூறுகிறான். சூரத்துல் பக்கராவில் கூறுகிறான், வகுலு வஷ்ரபு ஹத்தா யதபய்யன லகுமுல் ஹைத்துல் அபியத் மினல் ஹைத்தில் அஸ்வதி மினல் ஃபஜ்ர். நீங்கள் நோன்பு கூறிய அந்த உணவை உண்ணுங்கள். எப்போது வரை? இரவு என்னும் கருப்பு நூல் வைகறை என்னும் வெள்ளை நூலை அடையும் வரை நீங்கள் உண்ணுங்கள் என்று அல்லாஹ் நமக்கு கூறுகிறான். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவங்க சகருடைய உணவை உண்டுவிட்டு ஃபஜருக்கு புறப்பட்டார்கள். அவ்வளவு குறுகிய காலம் நேரமே சகருக்கும் ஃபஜருக்கும் இடையே உள்ளது. சஹாபாக்கள் கேட்கிறார்கள், சகருக்கும் சுபுவுக்கும் இடையே உள்ள இடைவெளியின் அளவு என்ன என்று கேட்கிறார்கள். அதற்கு கூறுகிறார்கள், வெறும் 50 வசனங்கள் ஓதும் அளவே சகருக்கும் சுபுவுக்கும் இடையே இடைவெளி உள்ளது என்று. அப்படி இருக்க நாம் அதுவரை உண்ணலாம், நம்மால் முடியும் என்பதற்காக 4 மணி அளவே உண்டுவிட்டு நாம் நோன்புக்கு தயாராகுவது இறைவனுடைய கட்டளைக்கு மாற்றமாக உள்ளது. மேலும் நோன்பாளிகள் நோன்பு திறப்பதை விரைந்து செல்லும் காலமெல்லாம் மக்கள் நன்மையில் உள்ளார்கள் என்றும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இன்னும் சில மக்களை பார்த்தோம் அப்படின்னா, சூரியன் மறைந்த பிறகும் நல்ல இரவு வரும் வரை அவர்கள் நோன்பை தொடரக்கூடியவர்களாக இருந்து பிறகு தங்களுடைய நோன்பை முடித்து கொள்பவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூரியன் மறைவதை பார்த்தவுடன் ஒரு மனிதரிடம், நீங்கள் நோன்பு திறப்பதற்கான உணவை தயார் செய்யுங்கள் என்று கூறினார்கள். அந்த மனிதர் கூறுகிறார்கள், இன்னும் பகல் முடியவில்லையே என்று கூறியதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் உணவை தயார் செய்யுங்கள் என்று கூறி அந்த உணவையும் உண்டார்கள். மேலும் கூறினார்கள், ஒரு பக்கம் சூரியன் மறைவதை பார்த்தாலும், ஒரு பக்கம் சூரியன் மறைவதை நீங்கள் பார்த்து மறுபக்கம் இரவு வருவதை நீங்கள் பார்த்தால் உங்களுடைய நோன்பை நீங்கள் முடித்து விடுங்கள் என்று கூறினார்கள். நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கட்டளையை பின்பற்ற வேண்டும் என்றால் சூரியன் மறைந்தவுடன் நம்முடைய நோன்பை முடித்து கொள்ள வேண்டும். மேலும் இறைவன் தன்னுடைய அடியார்களுக்கு ஒவ்வொரு சட்டத்தையும் பார்த்து பார்த்து இறக்குகிறான், பார்த்து பார்த்து இறக்குகிறான். ஏன்? தன்னுடைய படைப்பில் உருவான மனிதர்களால் இந்த சட்டத்தை பின்பற்ற முடியுமா என்று பார்த்து பார்த்து அல்லாஹ் ஒவ்வொரு சட்டத்தையும் இறக்குகிறான். அப்படி இருக்க எங்களால் இறைவன் கூறியதற்கு மீறியும் அமல்களை செய்ய முடியும் என்று நினைத்து கொண்டும் இல்லை, இறைவனுடைய நன்மையை, இறைவன் நமக்கு வழங்க இருக்கின்ற அந்த நன்மையை அதிகமாக நாம் பெற வேண்டும் என்ற நோக்கத்திலோ இறைவன் கூறியதற்கு மாற்றமாக அவன் கூறியதற்கு மீறி நாம் அமல் செய்தோம்னால் அந்த அமல் இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்படாது, மாறாக அது நிராகரிக்கப்படும் என்று அல்லாஹ் கூறுகிறான். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலம் நமக்கு கிடைக்கவிருக்கின்ற தண்ணீர் தடாகத்தில் அந்த தண்ணீரும் நமக்கு கிடைக்காமல் போகும். நாம் இறைவன் கூறியதற்கு மீறி நாம் அமல்களை செய்தால் இறைவனுடைய கட்டளைகளுக்கும் அவன் நமக்கு கற்றுத்தந்த சட்டத்தை மாற்றியும் நாம் செய்தால் அந்த அமல்கள் நமக்கு நிராகரிக்கப்படும். மேலும் அந்த அமலின் மூலம் நமக்கு கிடைக்கவிருக்கின்ற நன்மையும் கிடைக்காமல் போகும். இன்றைய சில இஸ்லாமிய பெற்றோரை பார்த்தோம் என்றால் தங்களுடைய குழந்தையை இந்த உலகத்திற்காக ஆடலும் பாடலும் அந்த மாதிரி விஷயங்களுக்காக தயார் செய்யக்கூடியதை பார்க்கின்றோம். ஒரு ஸ்கூலோட ஆனுவல் டேக்கு டான்ஸ் ப்ராக்டிஸ்க்காக பெற்றோர்கள் வந்து அவர்களுடைய குழந்தைகளை தயார் செய்வதை நாம் பார்க்கிறோம். மேலும் இஸ்லாமிய திருமணங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதற்கு மாற்றமாக செய்யும் நிகழ்வையும் பார்க்கிறோம். அந்த திருமணத்தில் ஒரு இஸ்லாமிய சிறுமியை நடனமாட வைக்கக்கூடிய விஷயங்களையும் நாம் பார்க்கிறோம். நம்முடைய குழந்தைகளை இப்படியாகவா நாம் தயார் செய்ய வேண்டும்? ஆனால் சஹாபாக்கள் அவர்களுடைய குழந்தையை எப்படி தயார் செய்தார்கள் தெரியுமா?
ஆஷுரா தினத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு வைக்க கூறிய போது சஹாபாக்கள் அவர்களுடைய குழந்தைகளுக்கும் சிறு குழந்தைகளுக்கும் நோன்பு வைப்பதற்கு ஆர்வமூட்டினார்கள். அந்த குழந்தை பசியினால் அழுகும்போது ஒரு சிறிய துணியால் ஆன விளையாட்டு பொருட்களை காட்டியும் அந்த மாதிரி அவர்களுடைய நோன்பை தொடர செய்தார்கள். நம் குழந்தைகளுக்கு நோன்பு வைக்க முடியும் என்றால் அந்த குழந்தைகளை அந்த குழந்தை பருவத்திலே நாம் நோன்புக்காக அந்த அமல்களை சொல்லி நோன்பிற்கான நன்மைகளை கூறி ஆர்வமூட்டி நோன்பு வைக்கும் பெற்றோர்களாக நாம் இருக்க வேண்டும். மேலும் அல்லாஹ் கூறுகிறான், யார் பொய்யான பேச்சையும் பொய்யான நடவடிக்கையும் விட்டுவிடவில்லையோ அவர் பசித்திருப்பதும் தாகித்திருப்பதும் எனக்கு தேவையில்லை என்று அல்லாஹ் கூறுகிறான். ஏன்? நோன்பின் நோக்கமே இரையச்சம்தான். இரையச்சமே இல்லாமல் நாம் நோன்பு வைத்து கொண்டு நாங்கள் நோன்பும் வைப்போம், தொலைக்காட்சியும் பார்ப்போம், நாங்கள் நோன்பும் வைப்போம், வீணான விளையாட்டிலும் ஈடுபடுவோம், அந்த மாதிரி இருந்தோம்னா அந்த நோன்பிற்கான பலனை நாம் எப்படி பெற முடியும்? நாம் நோன்பு வைத்து கொண்டு அதிகமான அமல்களை செய்யக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும். நாம் நோன்பு வைப்பதின் மூலம் அல்லாஹ் நமக்கு எப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை கொடுக்கின்றான் என்றால், நாம் முந்தைய காலத்தில் செய்த பாவத்தை கூட அல்லாஹ் இந்த நோன்பு வைப்பதின் மூலம் மன்னிக்கின்றான் என்றால், இந்த நோன்பை நாம் எப்படி இபாதத்தோட இறை அச்சத்தோட நல்ல அமல்களை செய்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எப்படி காட்டி தந்தார்களோ அதன் அடிப்படையில் நோன்பை வைத்து நாம் அதற்குரிய பலனை பெற வேண்டும். மேலும் முந்தைய வருடத்தில் நம்முடன் நோன்பு வைத்த மக்கள் இந்த வருடத்தில் இல்லாமல் இருக்கலாம். அப்படி மரணம் நம்மை நெருங்கிக் கொண்டே இருக்கின்றது. எனவே அல்லாஹ் நமக்கு இந்த மாதத்தில் நோன்பு வைக்க நமக்கு உயிரை கொடுத்திருக்கின்றான் என்றால், நாம் இந்த மாதத்தில் இந்த வருடத்தில் ரமலான் மாதத்தில் உயிரோடு இருக்கின்றோம் என்ற எண்ணி நாம் இந்த நோன்பை இறை அச்சத்துடனும் நிறைய அமல்களை செய்தும் அல்லாஹ்வுடைய திருப்தியை பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் நாம் இந்த நோன்பை வைக்க வேண்டும் என்று கூறி எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
إنا أعطيناك الكوثر. فصل.